அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை கனகதுர்க்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரட்டில் கூடிய நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை வீணா பானை வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தாளுங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட நீலாம்பரி சதியிலிருந்து நம்மளோட துர்காவால் தப்பிக்க முடியல. ஏன்னா இப்போ வந்து கல்யாணியோட ஆத்மாவும் இல்லை, கனகதுர்காவோட சப்போர்ட்டும் இல்லை, கனகதுர்க்கை அம்மன் கொடுத்த அந்த கயிறுமே அவங்களுக்கு துர்காவுக்கு சப்போர்ட் இல்லாதனால ஈஸியாக வந்து நீலாம்பரி சதி வந்து சிக்கிட்டாங்க நம்மளோட துர்கா. இதனால் வந்து நம்மளோட துர்கா வந்து இப்போ சாண்டியை கொன்னுட்டாங்கன்ற ஒரு விஷயத்தினால துர்காவை கொண்டு போய் ஜெயிலில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போட்டாங்க. ஏற்கனவே கனகதுர்காவாக இருந்தவங்க வந்து டிஎஸ்பி நந்தினியோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரமாக பார்த்து இப்போ கனக துர்காவை எப்படி சிக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு டிஎஸ்பி நந்தினிக்கு சந்தர்ப்பம் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த சந்தர்ப்பமும் நம்மளோட நீலாம்பரி உருவாக்கி கொடுத்ததுனால ஈஸியாக அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. இப்போ நம்மளோட துர்காவுக்கு வந்து பிறந்த நாள், அந்த நாளை நம்மளோட அசோக் கூட ஒரு டைமாச்சும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுபடி இன்றைக்கி அந்த மாதிரி நடக்கலை. ஏன்னா வந்து ஜெயிலில் போயிட்டு நம்மளோட அசோக் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போய் ஊட்டிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து நம்மளோட நீலாம்பரி மொத்த ஜமீன் குடும்பத்துக்காரங்களும் கோர்ட்டில் போயிட்டு எப்படியோ ஒன்று தண்டனை வாங்கி கொடுக்கணும், நம்மளோட உண்மையெல்லாம் வெளியே வந்துருமான்னு சொல்லிட்டு பயமாகவும் இருக்குது நம்மளோட ஜமீன் குடும்பத்தாளுங்க. இதை பற்றி நம்மளோட நீலாம்பரி கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது எப்படியும் கனகா வருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அதாவது வீணா போன வீணா வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்மளோட துர்காவை காப்பாற்ற நம்மளோட கனகாவாக வருவாங்களா கனகதுர்கம்னு என்னென்னு எபிசோட் வர வரதான் எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.